Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு fry தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உருளைக்கிழங்கெல்லாம் மேல் தோல்லாம் நல்லா சீவிட்டு நல்லா அந்த மாதிரி கழுவி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு உப்பு சேர்த்து வச்சுக்கலாங்க. அப்போ தான் உருளைக்கிழங்கு நம்ம போடுறப்போ கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி இந்த தண்ணியில் நம்ம போட்டுக்கலாங்க. நல்லா போட்டுட்டு உருளைக்கிழங்கி நல்லா இதுலேயே நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா கை விட்டு இந்த மாதிரி எடுத்திங்கன்னா நல்லா உருளைக்கிழங்குல இருக்கிற அழுக்கெல்லாம் போய் நல்லா சூப்பராக நமக்கு க்ளீன் ஆயிருங்க. இப்போ கழுவி வச்சுருக்க உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை ஆக போகிறோம். இந்த மாதிரி ஒரு டவல் எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் அது மேலே தூவிக்கலாங்க. தூவிட்டு தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகட்டும். நல்லா நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை மாதிரி நல்லா கிடைக்கணும். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக கிடைக்கணும். நல்லா இந்த மாதிரி நல்லா எடுத்து விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா சூப்பராக நமக்கு தண்ணி இல்லாமல் நமக்கு இந்த மாதிரி கிடச்சிருங்க. இப்போ இதை நம்ம ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ ஒரு வாணலை நான் கை அகலமாக இருக்கும் வேணும், நல்லா பிசைகிறதுக்கு வேணும் அப்படின்னா ஒரு பெரிய வாணலை எடுத்திருக்கேங்க. இப்போ அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. தூளுப்பு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. மைதா மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அரிசி மாவும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா இந்த உருளைக்கிழங்கோட ஈரத்துலேயே நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. மசாலாலாம் அதுலேயே நல்லா ஒட்டிரும் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ஒட்டிருச்சு. இந்த அளவுக்கு பிசைஞ்சாலே போதுங்க. இப்போ பாருங்கள், மசாலாலாம் இது கூட நல்லா நமக்கு ஒட்டி சூப்பராக கிடச்சிருச்சு. இப்போ வாணலில் நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ இந்த உருளைக்கிழங்கெல்லாம் போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த பபிள்ஸ் எல்லாம் குறைஞ்சிருச்சுங்க. இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கெல்லாம் நல்லா வெந்து சூப்பராக நமக்கு கிடச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஸ்நாக்ஸ் நம்ம இப்போ தயார் பண்ணிவிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.